போர் நமக்கு பல படிப்பினைகளை தருகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வெறும் போராக மட்டும் பார்க்கக்கூடாது. இதிலிருந்து படிப்பினை பெற்று மேலும் இது போன்ற போர்கள் நிகழாதவாறு பார்த்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்றுதான் நான் சொல்வேன். முதலாவதாக பாலஸ்தீனர்களுடைய வீரம் செறிந்த போராட்டம், அதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அவர்கள் அனுபவித்த கொடுமைகளெல்லாம் கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைப்பவை. ஒருபுறம் உலகத்தின் மாபெரும் வல்லரசுகளான அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்சு, ஜெர்மனி இவர்கள் பக்கபலமாக நின்றார்கள். Israel உக்கு பணத்தை கொடுத்தார்கள், ஆயுதத்தை கொடுத்தார்கள், தொழில்நுட்பத்தை கொடுத்தார்கள், அரசியல் ஆதரவை கொடுத்தார்கள், எல்லா ஆதரவுகளையும் கொடுத்தார்கள். இவர்களுக்கோ மிகவும் வீரியம் குறைந்த ஆயுதங்கள், உதவி செய்ய வேண்டிய அரபுக்கள் துரோகம்.